Pandian stores தங்கமயிலோட நிஜ கணவர் இந்த பிரபலம் தானா? அவங்களே வெளியிட்ட பதிவு வீட்டில் விசேஷமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயில் குறித்து பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிற நடிகை பார்த்தீங்கன்னா Saranya Turadi. ஸோ இவங்க தன்னுடைய கணவரோட புகைப்படத்தை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட தன்னுடைய கணவரோட பிறந்த நாளுக்கு அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிற நிலையில் அது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான கருத்துக்களை வந்துட்டு பெற்றுட்டு வருது. விஜய் டிவி பாண்டியன் ஸ்டோர் சீரியலுடைய வெற்றியை தொடர்ந்து அதில் ரெண்டாவது பாகம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு வராங்க. முதல் பாகத்தில் நடித்த ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் ரெண்டாவது பாகத்தில் நடிக்கிறாங்க. அதில் தங்கமயில் கேரக்டரில் நடிகை Saranya Turadi வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இவங்க கதாநாயகியா இல்லை வில்லியா அப்படிங்கிற மாதிரியா குழம்புற வகையில் தான் தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்குமே அவங்க பல சீரியல்களில் கதாநாயகியாக தான் வந்துட்டு நடிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்து அதுக்கப்புறமா ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி, சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது இந்த மாதிரி 2 திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு நெஞ்சம் மறப்பதில்லை அப்படிங்கிற சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியல் மூலியமாக அவங்களுக்கு சின்ன திரையில் அதிகமான ரசிகர்கள் உருவாக்கிட்டாங்க. அந்த சீரியல் முடிவுக்கு அப்புறமா சன் டிவியில் பேர் வாங்கின ரோஜா சீரியலினுடைய தெலுங்கு ஒளிபரப்பில் ஜெமினி சேனலில் பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே வருஷத்தில் சன் டிவியில் ரன் அப்படிங்கிற சீரியல்லையும் தெய்வமகள் சீரியல் கிருஷ்ணாவோட நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த சீரியலுமே பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவுக்கு வந்துருச்சு. அதை தொடர்ந்து விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து அப்படிங்கிற சீரியலில் கதாநாயகியாக நடித்தாங்க. அதுவுமே அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலை. சீரியல் பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த சீரியல்லையுமே நடிக்காமல் இருந்த சரண்யா இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலில் மாமனார்கிட்ட நல்ல பேரை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் எல்லா வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்கிறாங்க. அதோட வீட்டில் எல்லார பற்றியுமே அடிக்கடி பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்து வீட்டுக்குள்ளே பூகம்பத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் இவங்களை பலருமே கரிச்சு கொட்டிக்கிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிப்பு வேற என்னோட நிஜ வாழ்க்கை வேற அப்படிங்கிற மாதிரியா எப்போதுமே பேட்டிகளில் சொல்கிறது போலவே சரண்யா பார்த்தீங்கன்னா இப்போ நிஜத்துலையுமே செஞ்சிட்ருக்கிறாங்க. நேற்று நைட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க வெளியிட்ட போஸ்ட் தான் இப்போ இணையத்தில் அதிகமாகவே பேசப்படுது. அதாவது அவங்களுடைய கணவரோட சரண்யா எடுத்த ஃபோட்டோவை வெளியிட்டிருக்கிறாங்க. கழுத்தில் மஞ்சத்தாலியோட சரண்யா இருக்கிற ஃபோட்டோவை பார்த்ததும் ரசிகர்கள் இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியா அதிர்ச்சியோட கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதை எல்லாத்தையுமே கண்டுக்காம கூலாக தன்னுடைய பதிவில் தன்னுடைய கணவரோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க சரண்யா. அதோட தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய முன்னேற்றம் அண்ட் சந்தோஷத்துக்கு எப்போதுமே துணையாக இருக்கிறது என்னுடைய கணவர் தான் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய கணவரை பாராட்டவும் செஞ்சுருக்கிறாங்க. சரண்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிட்ட விஷயம் பலருக்குமே தெரியாமல் இருக்கிற நிலையில சரண்யா ராகுல் சுதர்ஷன் அப்படிங்கிறவரை தான் திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. ராகுல் சுதர்சன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபராகவும் தொழில் முனைவராகவும் வந்துட்டு இருக்கிறாரு. அதே போல் ஃபிட்னஸ் மேலே அதிக ஆர்வம் உள்ளவராகவும் இருக்கிறாரு. Saranya Turadi மட்டும் இல்லாமல் இயற்கை அழகுகளையுமே தன்னுடைய கேமராவால் அழகான புகைப்படமாக எடுத்து நினைவுகளாக மாற்றிட்டு வராரு. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்குமே தங்கமயில தெரிஞ்சிருக்கும். ஸோ தங்கமயிலுக்கு ஏற்கனவே திருமணமான விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ அதையுமே உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.